என்னாகுமோ பதினாறு முப்பதுலேருந்து முப்பத்தி நாலு வசனம் முப்பது முப்பத்தி முப்பத்து நாலு வசனம் வாசி கத்தர் ஒரு புதிய காரியத்தை நேரிட செய்வதால் பூமி தன் வாயை திறந்து இவர்கள் உயிரோட பாதாளத்து இறங்கத்தக்கதாக இவர்களையும் இவர்களுக்கு உண்டான யாவையும் விழுங்கி போட்டதை ஆனால் இந்த மனிதர் கத்தரை அவமதித்தார்கள் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்றான் இந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லி முடித்தவுடனே அவர்கள் நின்றிருந்த நிலம் பிளந்தது பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் வீடுகளையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருட்களையும் அவர்கள் தங்களுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றோடும் எல்லாவற்றோடும் உயிரோடு பாதாளத்தில் இறங்கினார்கள் பூமி அவர்களை மூடிக்கொண்டது இப்படி சபையின் நடுவில் இருந்து அழிந்து போனார்கள் அவர்களை சுற்றி இருந்த இஸ்ரவேலர் யாவரும் அவர்கள் கூக்குரலை கேட்டு பூமி நம்மையும் விழுங்கி போடும் என்று சொல்லி ஓடினார்கள் முழு குடும்பமே டோட்டலா அழிஞ்சு போத எதுக்கு கோராவின் புத்திர அபிராமின் குட்டத்தா எதுன்னுப்பா கத்தர் கொண்டு கொண்டுதான் பேசுவாரா பெரிய ஆளா உள்ள கையை நீட்டி பேசுற ஒரு குடும்பம் முழுசும் போச்ச பெரிய தீர்க்க தரிசி இவதான் நம்மளை நடத்துவாராக்கும் துணிஞ்சு பேசுற ஒரு கோராவின் கூட்டம் முழு குடும்பமும் பூமி விழுங்கி போட்டது அதில் பாருங்க ஒவ்வொரு வேர்ட் பை வேர்டா பாருங்க பொருட்கள் எல்லாம் மனிதர்கள் சகல பொருட்களையும் விழுங்கி போட்டது வீடுகள் வீடு பொருள் சகல பொருள் மனிதர்கள் ஒன்று கோராவின் கூட்டத்தையே அழிய பண்ணிட்டு ஏன் வாய் சும்மா இல்லை பாருங்க மோசைக்கு விரதமா பேசின ஒரே ஒரு காரியம் எவ்வளோ பெரிய வேதனை குடும்பம் அழிந்தது ஒன்றாம் அதிகாரம் அது ஒரே அதிகாரம் தான் வழியில் நடந்து கூலிக்காக செய்த வஞ்சகத்தில் விரைந்தோடி கோரா எதிர்த்து பேசின பாவத்துக்குள்ளாகி கெட்டு போனார்கள் எதிர்த்து பேசின பாவம் அப்பா அம்மாவை எதிர்த்து எதிர்த்து பேசுற பிள்ளையே பூமி உன்னை விழுங்கி போடும் புருஷனை தேர்த்து பேசுற மனைவியே பூமி உன்னை விழுங்கி போடும் ஒளியக்காரனை தேர்த்து பேசுற விசுவாசியே கூட்டமே தேசமே ஜனமே உன்னை விழுங்கி போடும்